Hi friends, welcome to Akka Samayal ready. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைலில் உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக போட்டு குழம்பு வைக்க தெரியாதவங்க கூட சுலபமாக வைக்கக்கூடிய கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இது நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க எண்ணெய். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. கொஞ்சமாக வெந்தயத்தூள் சேர்த்துக்குங்க. வெந்தயத்தூள் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்குங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் வந்து பூண்டு ஒரு ஒரு முழு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு போதும். நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கி வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக மேஷ் ஆகிடும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி நல்லா வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு.
உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். நல்லா தக்காளியும் நல்லா மேஷ் ஆகிடும்.
இது கூடவே நான் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் வந்து நல்லா பிஞ்சாக வாங்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு. சின்ன சின்ன கத்திரிக்காய் இருந்தால் நல்லா முழுசாக போட்டு நல்லா செய்யலாம், சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். இது வந்து ஒரு தட்டு போட்டு மூடி போட்டு வதக்கி வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா கத்திரிக்காய் வெந்திருக்கும். இப்போது லெமன் சைஸில் கொஞ்சம் புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா உரப்பாக இருக்கணும், அதனால் வெறும் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சில்லி பவுட்ரு, இது வந்து வெறும் மிளகாத்தூள், அது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இதை வந்து சிம்மில் வச்சு நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் தீஞ்சிரும். கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் வதக்குனிங்கன்னா அந்த மிளகாய் வெடிப்பு இல்லாத இருக்கும். அதனால தான் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு சொம்பு ஊற்றினா போதும். உங்களுக்கு குழம்பு தேவையான அளவுக்கு ஊற்றிக்குங்க. ஏன்னா புளியும் புளி கரைசலும் ஊற்ற போகிறோம். இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. குழம்பு சுண்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம சிம்மில் வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க.
கத்திரிக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைசலை ஊற்றிக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்ட்டு செக் பண்ணிவிட்டு உப்பு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போது கருவாடை க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நாலு ஹவர் நான் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த உப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கருவாடில். அதனால் முன்னாடியே ஊற வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். கத்திரிக்காவும் வெந்துடுச்சு. இப்போ வந்து கருவாடு கழுவி க்ளீன் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து லாஸ்ட்டில் தான் கருவாடு போடணும். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா கருவாடெலாம் கரைஞ்சிரும். காயெல்லாம் வெந்த உடனே கருவாடு போட்டு நம்ம ரெண்டு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச முட்டையும் இதில் சேர்த்து கொதிக்க விடலாம். இது நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போது கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வு வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருக்கும்.
பாருங்க, நல்லா கொதி வந்திருக்கு. இந்த முட்டையிலையும் உப்பு காரம் ஏறி இருக்கும். கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் சுட சுட வாழையில போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கருவாட்டு குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாருங்கள், பார்க்குறதுக்கே குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.